Welcome to Vs Vasu Vlogs. So இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நட் ரோட்டுக்கு தான் வந்திருக்கோம்.
திருட்டு மாங்காய் தான் அரைக்க போகிறோம்.
எடுத்த உடனே அதை சொல்லக்கூடாதுடா, பொறுமையாக தான் சொல்லணும். ஸோ இன்னைக்கு
பொறுமையா சொல்லி நான் என்ன பண்ணுது?
நம்ம நடு ரோட்டுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம எங்கே போக போறோம்னா மாங்காய் திருட போகிறோம். ஸோ யாராருக்கெல்லாம் அந்த மாதிரி மாங்காய் திருட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அவங்களாம் கமெண்ட்ல சொல்றேங்க, வாங்க போகலாம். இதுல யார் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆள்னா நீ முன்னாடி வாப்பா. ஒரு vlog எடுக்கணும்னா
எக்ஸ்பீரியன்ஸ் வந்தா பாருங்கப்பா.
கேமராமேன் எப்பவுமே கொஞ்சம் பர்ஃபெக்டா இருக்கணும், ஓகேவா?
எக்ஸ்பீரியன்ஸ்
திருட்டு அடி. டேய் டேய் இப்படி வான்னு வந்து தொலைடா. அவங்கள
அங்கே மாங்காய் போடுறது கல் இருக்க மாட்டேங்குது. கல் பொருள்
இங்கே கல் பறிட்டு போயிடுறோம்.
ஓ மண்டே தான் உடைக்க போறாங்க. நான் ஒரு நல்ல விஷயம் பேச வரும்போதுன்னா எனக்கு பிரச்சனை எனக்கும் ஹோட்டலுக்காரனுக்கு தான். அந்த காது குடிக்கிற பட்சி இது குறு குறுக்கு வரான். ஆ
காய் கொட்டி பஸ் இருக்கா? பஸ் கூட காய் கொட்டிடான்.
ஏய் பழைய காமெடிடா இது. காது உள்ளே போடாதுடா பட்ஸ், வேற என்ன கடப்பாறை வந்து தொடுவோங்கடா. ஏய் முன்னாடி வந்து தொலையாண்டா பொறுமையா. ஏய் உங்க வாட்டா, நான் கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு இருக்கேன், பேச வைக்காத.
நீ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயா.
இப்ப இப்படி கல் எடுத்தாதான் அவனுக்கு கண்டுபிடிச்சிருவானுங்க நம்ம திருட்டு மாங்காய் தான் சாப்பிட போறோம்னு. அதெல்லாம் எடுக்காத வை. இப்ப நம்ம விஷயத்துக்கு வா. யாருக்கெல்லாம் திருடின எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு?
நானா கோயிலாச்சு, நீ வேற.
நீ கோழி அடிச்சிருக்க நீ?
நாங்க கம்பி அடிச்சிரும், கோழி அடிச்சிரும், எல்லாம் அனைத்தும் அனைத்தும்.
ஓ அந்த கம்பி திருடி மாட்டின குரூப் தானே? ஸ்கூல் கட்டுறதுக்கு அவன் கஷ்டப்பட்டு கம்பி எடுத்துட்டு வந்து இறக்கணும். அந்த கம்பி எடுத்து போய் காயலாங்கல்ல போட்டு நீ ஒரு காசு பார்த்துட்ட.
ஆமா,
பயங்கரமான ஆள் தான்டா நீ. சரி இப்போ நம்ம மாங்காய் திருட போறோம். சரி வீட்டுல இருக்க மாங்காவுக்கும் நம்ம திருடி சாப்பிட போற மாங்காவுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு?
திருட்டு மாங்காய் சாப்பிட்றதுக்கும் எவ்வளவு ருசி இருக்குன்னு பார்க்கணும்.
டேய் அப்ப வீட்டுல இருக்கிற மாங்காய் டேஸ்டா இருக்காதா?
திருட்டு மாங்காய்லாம் டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
அது டேஸ்டா தான் இருக்கும்.
ருசி இருக்காது.
ஆமா, நம்ம அப்படி திருட போறோம், திருட்டு மாங்காய் சாப்பிட போறோம்னு வீடியோ போடுவான். இதை பார்த்துட்டு அவன் கொல்லையில தான் திருடான்னு அவன் நம்மள வந்து கேட்க போறான்.
மாங்காய் மாங்காய் அடி அடியில போக்கணும் அப்படியே.
என்ன அது பொழக்கணும்? நீ பொழக்கிறியா?
வெறும் வெறும் இல்ல மாங்காய்.
ஆ மாங்காய் பொழக்குற.
ஆமா,
இப்படி அடிக்கிற அடியிலே பொழந்துருவியா? எப்படி கையிலே பொழந்துருவியா?
அது
நீ பேசிய பொழப்ப எனக்கு தெரியும், நீ பயங்கரமான ஆள் தான். இரா இரா நான் ஒன் பாத்ரூம் அடிச்சுட்டு வரேன்.
இங்கே கல் பொறிப்பாங்க. அங்கே கல் கிடைக்க மாட்டேங்குது. அன்னைக்கு ஒரு டைம் ஃபோனு திருடுது.
கிடைக்க மாட்டேங்குமா?
கல் இல்லாமல் நாங்கள் வாட்டில் எங்கே நடந்து போகிறோம்.
பாருங்க, ஆறு ஆத்துல மீன் இருந்தா மீன் பிடிச்சி டேஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க.
கொஞ்சம் மீன் வாங்க.
மீன் இருக்கான்னு பாருங்க ஆத்துல.
இதுதான் ஆறாரா?
நம்ம ஆமா,
இல்ல ஆத்துல தண்ணி இல்ல ஒண்ணும் இல்ல, ஓண்டு தண்ணி தான் இருக்கு.
மழையே இல்ல, இங்க ஒரு தண்ணி இருக்கும்.
வாடா வந்து பாரா சச்சின், வாடா.
இந்த வேற மழையே இல்ல, எப்படி தண்ணி இருக்கும்?
மீன் இருக்கா பாரா. வாடா சச்சினே, பாரா, பாக்காமலே சொல்றான்டா.
இல்லைண்ணா இல்லைண்ணா
இங்க வந்து பாரு,
இல்லைண்ணா இல்லைண்ணா
இருக்கோ.
இதுல இருக்கு பாரா சச்சின், வாடா. இதுல இருக்கு பாரா, இதுக்குள்ள இருக்கு பாரா.
இருக்குதோ. தள்ளி விடான்னு காண மாட்டேன்.
வா வாடா. தள்ளி விட்டுறா.
பேசுவியா? பேசுவியா? சரி வாங்க அடுத்த விளாகுக்கு போவோம்.
மாங்காய் மாத்தம்
ஹலோ, இந்த வந்துடும் வாடா.
மாங்காய் மரத்துக்கிட்ட வந்தாச்சு. அப்ப இங்க ஒரு மாங்காய் மரம் இருக்கு.
மாங்காய் இல்லை.
ஏன் அங்க வந்து பிடிச்சா வந்தியா?
இப்ப அந்த மாங்காய் மரம் நமக்கு வேணாம். இப்ப நம்ம மாங்காய் திருடுவோம் பாத்தியா, அந்த மாங்காய் மரம் தான் வேணும்.
பிடிச்சி பிடிச்சி இங்க வந்தா.
கொஞ்சம் ஸ்லோவா போடா, பக்கோடாவாயா? சரி நைட் ஃபுல்லா பக்கோடா போடுறியே, எவ்வளவு விற்கிற?
ஆமா ஆமா, சரி வா.
கால் கிலோ பக்கோடா எவ்வளோ?
கால் கிலோ 100 ரூபா.
கால் கிலோவே 100 ரூபாவா? எப்படி நீயே என்ன?
விற்கிறது நானே பக்கால போறது என் பங்காளி எலி.
ஆ சரி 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 சரி. உப்பு மிளகாத்தூள்லாம் எடுத்துன்னு வந்துட்டீங்களா? இல்லை
மட்டும் அத்தை வீட்டுக்கு போய் நெத்தி சாப்பிட்டுக்கலாம்.
எசி சாப்பிட்டுக்கலாமா? அப்ப இன்னைக்கு ஒரு பொடி, எல்லாரும் வாங்க மாங்காய் உடைக்கிறோம்.
மாங்காய் உடை
மண்டையெல்லாம் உடைக்க போறீங்க?
திருட்டு மாங்காய் சாப்பிட்டு
ஆடுவார் மீது கொலகாரம் இருக்கணும்.
ஒரு வேளை இருக்குமோ? மரத்துக்கு ரீச் ஆயிடுமா இல்லடா? வெயில் வேற அடிக்குது.
அப்புறம் மாத்தக்காரன்
மரத்துக்கு ரீச் ஆயிட்டோம்.
மரத்துக்கார திருட வராங்க.
மரத்துக்காரன் பின்னாடியே வரானா.
மரத்துக்காரனுக்கும் மண்டல அடிக்கும்.
இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் மரத்துக்கு தான் வந்திருக்கோம். இப்போ கல்லுலாம் ரெடி பண்ணிட்டியா?
ம்,
ஆயுதம் ரெடி. இன்னைக்கு அடிக்கணும். திருட்டு மாங்காய் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வாங்க போகலாம்.
கல் ரெடி. மாங்காய் அடி எப்படி இது மட்டும் பாரு. அடி ரெடி.
பேச்செல்லாம் நல்லா தான் இருக்கு, வேலை ஒன்றும் சைடில் ஒன்றும் இல்லையே. இன்னைக்கு பாப்ப ஒரே கல்லுல
3 மாங்காய்,
3 மாங்காய் இல்லை 2 மாங்காய் தான்.
2 மாங்காய் வீழுமா? வீ வேணும். 2 மாங்காய் வீலே.
காமெடி நல்லா தான் இருக்கு. இன்னைக்கு நானா அதான் பாத்துறேன்டா. எங்கடா எங்கடா போகுது?
நீ பார்க்கறது நான் பார்க்குற மாதிரி இருப்பேன் மாங்காய்.
டேய் டேய் இப்படி வந்துடுறா, அவங்க ஆள் இருக்காங்க மேலே அடிச்சிட போறேன். வீடியோ பண்றேன்னு ஹாஸ்பிட்டல் செலவு. வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை ராஜா. மூஞ்சி மாங்காய்.
ஐயோ மிஸ் ஆச்சு. டேய் கேமராமேன் சும்மா தான்டா இருக்க. இதுதான் மாங்காய் மரமா? இவனுக்கு தான் மாங்காய் தேட வந்திருக்கானுங்க. எனக்கு ஒரு கல் கொடுங்கடா, நான் கட்டிக்கிறேன். அடிச்சிருவியா?
டேய் கரெக்டாக அடிச்சிட்டான்டா. ஆனா வீலடா. டாம்பார் ஒரு ஓட்டம்.
நம்பாள் இவரு தூர் தான்.
யாரு இவர்தானா?
ஜஸ்ட் மிஸ்ட்டுங்க, வீந்துருக்கோம்.
பிரச்சனை நமக்கும் ஹோட்டலுக்காரனுக்கு தான். இந்த காது குடியில படிச்சது குறுக்கு குறுக்க வரான். இது எப்படிடா நான் அடிக்கிறேன் இன்னைக்கு? நானும் அதான் பாத்துறேன்டா.
மாங்காய்
இருங்கடா அடிக்கிறேன்டா. என்னடா கல்லு விழுதான் மாங்காய் விழுதாடா, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அடிச்சிட்டான்டா ஒரு மாங்காய். விழுந்துச்சுடா. ஏய் ரெண்டு மாங்காய் இருங்கடா.
எக்ஸ்பீரியன்ஸ்.
நம்மளோட இவனுக்கு தான் அதிக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு போல. கரெக்டா அடிக்கிறான்.
இப்போ இதை கரெக்டாக அடிப்பா அடிக்க மாட்டேனா? இந்த இது அடிப்பா அடிக்க மாட்டேனா? கரெக்டாக சொல்லுங்க. ஒரே ஒரு கிலோ தான்.
நீ முதல்ல அடி பார்ப்போம்.
அதுக்கா இந்த லட்டு நம்பு தான்டா. அட்டா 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 மிஸ் ஆச்சு. இப்போ அடிச்சு மாங்காய் பொறுக்கிட்டே வந்துடலாமா?
அந்த மாங்காய் நமக்கு தான். அதை ஒரு வீடியோ எடு அப்படி.
பாருங்க, உதாரா இருக்கு. பாம்பு இருக்குமான்னு தெரில.
ஏ
வீரா குதிரானா வீரா நீ சொன்னதாக இறங்குறா.
எங்கடா அடிச்ச மாங்காய் ஒண்ணு கூட காணோம்.
இந்த ரெண்டு
ரெண்டு இருங்க, மேலே போய் பார்த்துட்டு வரேன். சுத்தமா ரெண்டு தான் அடிச்சிங்களா? கேட்ச் போடுமாங்க. இருவா. 1 2 3. ஓ 3 மாங்காய் அடிச்சிருக்கும்பா. திருட்டு மாங்காய் எப்படி இருக்கும் தெரியல, போய் சாப்பிடுவோம். அப்பா கடிக்குது. ஏய் என்னடா அடிச்சு மாங்காவே பொழந்துட்டீங்க? எப்படி இருக்கும் பார்க்கலாம்.
புளிப்பா இருக்கு. யாரெல்லாம் மாங்காய் வேணுமா என் கூட வாங்கப்பா, திருட்டு மாங்காய் நிறைய சாப்பிடலாம். ஏய் ஓடுறா ஓடுறா, கொலைக்காரன் வேண்டாம்.
ஐயோ கொலைகாரன்.
சரி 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 சரி. ஐயோ வர்றா ஓடுறா,
மாங்காய் மாங்காய் கொலைகாரன் ஓடுறான்.
கொலைக்காரன் வேண்டாம்டா. செருப்பு வேற அதுக்கு மேல.
ஓடி வந்தாலும் மூச்சு அதனால வாங்குது.
எப்பா மூச்சு வாங்குதுடா அந்த கொலைக்காரன் துரத்தி. உங்களுக்குலாம் நிறைய அனுபவம் இருக்கும் தானே, கொள்ளைக்காரன் துரத்தி மாங்காய் திருட போய் கொய்யாக்காய் திருட போய். ஆக்சுவலா அங்க ஒரு ஆள் உட்காந்துருந்தாரு, அவன் மண்டிலே அடிச்சிருப்பான் கல் தூக்கி. இது சொல்லலாம் நேரம் மாங்காய் திருட போயிருக்க முடியாது, அவன் மண்டை உடைச்சு ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருக்கணும். இதுக்கப்புறம் தான் மெயின் வேலையே இருக்கு. இப்போ போய் இந்த மாங்காவை நெசுக்கி இதில் உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு அதை ஒரு ஸ்பைசியாக சாப்பிட போகிறோம்.
ருசிச்சு ருசிச்சு ரசிச்சு
யாரெல்லாம் அந்த மாதிரி ருசிச்சு ரசிச்சு கடிச்சு சாப்பிடுவீங்களோ அவங்களாம் மறக்காம கமெண்ட்ல சொல்கிறேங்க.
கமல்ல
வாங்க போகலாம். கடிச்சுலாம் தின்னுட்டுக்கிறானுங்க. ஸோ ஒரு மாங்காய் கழுவியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா போட்டு நெசுக்கிறதுக்கு இதெல்லாம் நல்லா டிஸ்டர்பன்ஸாக, இதெல்லாம் வீடியோவில் போட்டால் நல்லா இருக்குமாடா. ஆரம்பிக்கலாமா? இது வேற இப்படிதான் கழுவணும்பா. அடுத்து உப்பு மிளகாத்தூள் ஏறா நெசிக்கலாம். போதுதானா? இதெல்லாம் க்ளோஸ்அப் வச்சுறேன்.
பார்த்து உப்பு மிளகா.
இந்த மாதிரி சின்ன வயசுல எங்கள் பாட்டி எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ நாமளே செய்கிறோம். பாட்டி எனக்கு செஞ்சு கொடுங்களா?
ம் பாட்டி ஏன் செஞ்சு கொடு, கையே ஊற்றுது. அரைச்ச மாவு அம்மிக்கல்ல அரைச்ச மாதிரி நம்மள அரைக்கிறது தானே.
ஏ இப்போ மாங்காய் உடைக்கணுமாடா?
அவன் கையில் உடச்சிடலாம். அவ்வளோ வாங்க உடச்சிருவோம்.
வீசுங்க வீசுடா.
டேஸ்ட் பார்க்கலாம் அப்படியே. டேய், என்னடா மண்ணுலாம் இருக்குது.
மண்ணுல
மாங்காய் உடச்சிட்டேன் எப்படியோ. போய் கத்தி எடுத்துட்டு வரேன் இருங்க. கஷ்டப்படுறானே, ஹெல்ப் பண்ணலாம் ஜோனி. இப்படி தப்பு நீ மகன் நீ இப்படிதானே பண்ணோம். இப்படி போட்டு நெசுனதுக்கப்புறம் இப்படி கிடைக்கும். தட்டிடுறா. இப்படி வச்சிடணும். எடுத்துக்கிறாடே. வாங்க சாப்பிடலாம். வேற லெவலில் இருக்கும் உண்மையாவே.